வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் அறிவியல் பகுதியிலிருந்து 25 கேள்வியை நம்ம டெஸ்ட்டாக போட்டு பார்க்க போகிறோம். கேள்வி எங்கிருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இயற்பியல் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து நான் கேள்வி எடுத்திருக்கேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா 25 கேள்வி இருக்குதுங்க. இந்த 25 கேள்வியையும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறத கூட மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடலாம். நீங்கள் இன்னும் படிக்கலை அப்படின்னா இந்த 25 கேள்வியையும் பார்த்து ஆன்சரை தெரிஞ்சுக்கோங்க. படிச்சிருக்கீங்க அப்படின்னா டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். எக்ஸாமில் வர்ற மாதிரி இருக்கிற மிக மிக முக்கியமான 25 கேள்வியை நான் இந்த வீடியோவில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு நிற்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடுறது ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. சரி, ஓகே, இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? எல்லோரும் ரெடியாக இருக்கீங்களா? சரி, ஓகே, கேள்விகளை பார்க்கலாமா? அதாவது இந்த சயின்ஸ் அப்படிங்கிற டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கஷ்டப்படுற மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது. கொஞ்சம் திங்க் பண்ணிங்கன்னா ஆன்சர் போட்டுடலாம், சரிங்களா? அதாவது யோசிச்சு பார்த்தீங்கன்னாவே ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம சும்மா பயந்துக்கிறது தான், ஐயோ கஷ்டமாக இருக்கும் புரியாது அப்படின்ட்டு. ஆனால் இந்த 25 கேள்வியையும் அட்டன் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே புரியும் எந்த அளவுக்கு சயின்ஸ் அப்படிங்கிறது ஈஸி அப்படின்ட்டு. சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். வானூர்திகளில் எடுத்து செல்லப்படும் சுமைகளில் வெடிபொருள் உள்ளனவா என்பதை கண்டறிய பயன்படும் ஐசோடோப்பு என்ன? அதாவது வானூர்தினா உங்களுக்கு தெரியும், ஹெலிகாப்டரையும் சொல்லலாம் அல்லது ஃப்ளைட்டையும் சொல்லலாம். அதில் போகிறவங்க வெடிபொருளை ஏதாவது கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. நீங்கள் படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, இந்த பீப்பு பீப்புன்னு ஒரு சவுண்டு வரும், அதுக்குள்ளே மனுஷங்க போயிட்டு வருவாங்க. அந்த இயந்திரத்தில் என்ன கதிரியக்கத்தை பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கலிஃபோர்னியம் 252. கலிஃபோர்னியம் 252. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். எதிரொலி கேட்க வேண்டுமானால் குறைந்தபட்ச தொலைவானது காற்றில் ஒளியின் திசைவேக மதிப்பில் எவ்வளவு பகுதியாக இருக்க வேண்டும்? அதாவது நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் பேசுகிறது எனக்கே எதிரொலிப்பாக வரணுன்னா எனக்கு முன்னாடி ஒரு தடை இருக்கணும்ல, அந்த தடை எவ்வளவு தொலைவில் இருக்க வேண்டும்னு கேட்குறாங்க. விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது 20ல் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். சரி, அடுத்த கேள்வியை பாருங்கள். மூன்றாவது கேள்வி, அணுக்கரு இணைவு நடைபெற தேவையான வெப்பநிலை என்ன? அதாவது அணுக்கரு பிளவுங்கிறது சாதாரணமாக நடக்குங்க. நீங்கள் சாதாரணமாக நார்மல் வெப்பநிலையிலேயே அணுவை பிளக்கலாம். ஆனால் அணுவை சேர்த்துறது, ஒன்றோட ஒன்று சேர்த்துறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு உயர்ந்தபட்ச வெப்பநிலை தேவைப்படும். அது எவ்வளவுன்னு கேட்குறாங்க.
சரி, விடையை பார்க்கலாங்களா? கண்டுபிடிச்சிங்களா? விடை 10⁷ முதல் 10⁹ வரையிலான கெல்வின் வெப்பநிலை இருக்க வேண்டும். நல்லா கவனிங்க, கெல்வின் இந்த வெப்பநிலை இருந்தால் தான் அணுவை ஒன்றோட ஒன்று சேர்க்க முடியும். இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு நாலாவது கேள்வியை பாருங்கள். காற்றில் ஒளியின் திசை வேகம் 344 மீட்டர் வினாடி -1. காற்றுல ஒளியுடைய வேகம் 344 மீட்டருங்க ஒரு செகண்டுக்கு என கருதினால் எதிரொலி கேட்பதற்கான குறைந்தபட்ச தொலைவு எவ்வளவு ஆகும்? நான் முன்னாடியே சொன்ன ஞாபகம் இருக்கா? ஒளியுடைய திசை வேகத்தில் 20ல் ஒரு பங்கு இருந்தால் கண்டிப்பாக எதிரொலிப்பு கேட்கும். அப்போ என்ன பண்ணலான்னா ஃபார்முலாவை யூஸ் பண்ணி போட வேண்டியதுதான். என்ன ஃபார்முலா? ஒன்றும் கிடையாது. 344 வகுத்தல் 20. இதை அடிச்சிங்கன்னா அதுதான் ஆன்சர். அடித்து பாருங்கள். ஒரு ஜீரோக்கு பதிலாக இங்கே ஒரு புள்ளி வச்சுக்கலாம். அடிச்சிங்கன்னா 17.2ன்னு வரும். 17.2 மீட்டர். இவ்வளோ தான். ஒரு பொருள் 17.2 மீட்டர் தொலைவில் இருந்தால் நான் பேசுகிறது எனக்கே எதிரொலிப்பாக கேட்கும். இதுதான் விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். கதிரியக்கத்தின் அலகுகளில் பொருந்தாதது என்ன? கதிரியக்கம் ரேடியேஷன், அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய அலகுகள் இருக்குது. அதில் பொருந்தாதது என்னன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை ஒமேகா என்பது வராது. ராஞ்சன், கியூரி, பெக்கோரல் இது எல்லாமே கதிரியக்கத்துடைய அலகுகள். ஒமேகாங்கிறதெல்லாம் வராதுங்க, இது தவறு. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: காற்றின் அழுத்த மாறுபாடு ஒளியின் திசை வேகத்தை பாதிக்கும். காரணம், ஏனெனில் ஒளியின் திசை வேகம் அழுத்தத்தின் இரு மடங்கிற்கு நேர்த்தகவில் இருக்கும். இந்த ரெண்டில் எது சரி? நான் கொடுத்துருக்கிற ஆப்ஷனே தப்பு தான். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை இரண்டுமே தவறுங்க. நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். அழுத்தத்தால் காற்றில் ஒளியின் வேகத்தை மாற்ற முடியாது. இப்போ அழுத்தம் ஒரு நிலையாக இருக்குதுன்னா அப்பையும் ஒளியுடைய வேகம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அழுத்தத்தை அதிகப்படுத்தினாலும் சரி, அழுத்தத்தை குறைச்சாலும் சரி, ஒளியின் வேகம் மாறாது. நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, அழுத்தத்தால் எந்த மாற்றமும் ஏற்படாது. சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இரண்டுமே தவறு. அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்க. அயனியாக்கும் கதிர்வீச்சின் அளவை கண்டறிய உதவும் சாதனம் என்ன? அதாவது ரேடியேஷன் ஒரு இடத்துல எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க ஒரு சாதனம் இருக்குது, அது என்னன்னு கேட்குறாங்க.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை டோசிமீட்டர். டோசிமீட்டர். இதை வச்சு ஒரு இடத்துல ரேடியேஷன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்கள். ஒரு ஒளி அலையானது எதிரொலிக்கப்பட்டு மீண்டும் அதே ஊடகத்தில் பரவும் பொழுது கீழ்கண்டவற்றுள் எது மாற்றமடையும்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். இப்போ ஒரு ஒளி இருக்குதுங்க, நான் பேசுகிறேன். அந்த ஒளி இப்படியே போய் ஒரு பொருள் மேலே பட்டு திரும்ப வருது. வரும்பொழுது அதில் ஏதாவது மாற்றம் இருக்குமா? அதுதான் கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை எதுவும் இல்லை, எந்த மாற்றமும் ஏற்படாது. ஜஸ்ட்டு மோதிட்டு திரும்ப வரப்போகுது, அவ்வளோதான். சரிங்களா? எந்த மாற்றமும் இருக்காது. அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்கள். ஓடும் மகிழுந்து வளைவு பாதையில் திரும்பும் பொழுது பயணியர் ஒரு பக்கமாக சாய காரணம் என்ன? மகிழுந்துன்னா என்னங்க? காரு. ஒரு காரு போயிட்டு இருக்குதுங்க, ஒரு டர்ன் வருது, கார் திரும்புது, வேகமாக திரும்புதுன்னு வச்சுக்கோங்களேன். பேசஞ்சர் பார்த்தா ஒரு பக்கமாக சாய்வாங்க. ஏன் சாயிறாங்கன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை திசைக்கான நிலைமம். திசைக்கான நிலைமம். அடுத்து 10வது கேள்வியை பாருங்கள். அல்ட்ராசோனோகிராஃபி இந்த கருவியில் பயன்படுத்தப்படும் தத்துவம் என்ன? இந்த கருவியில் பயன்படுத்தப்படும் தத்துவம் என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஒளி எதிரொலிப்பு. ஒளி எதிரொலிப்பு. அடுத்த கேள்வியை பாருங்க. பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க. குற்றொளி, எதிரொலி, மீயொலி, அழுத்தம் மிகுந்த பகுதி, இது எல்லாத்தையும் பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். பொருத்திட்டீங்களா? விடையை பார்க்கலாமா? குற்றொலி என்பது 10 கிலோஹெர்ட்ஸ் இதுக்குள்ளே இருந்தால் அது குற்றொலி. எதிரொலி எங்கே பயன்படுது? அல்ட்ராசோனோகிராஃபி அந்த கருவியில் தான் எதிரொலி பயன்படுது. மீயொலி என்பது 22,000 கிலோஹெர்ட்ஸுக்கு மேலே போனால், அதாவது 20,000க்கு மேலே போனாவே அது மீயொலி தான். அழுத்தம் மிகுந்த பகுதியில் என்ன உருவாகும்? இறுக்கங்கள் உருவாகும். இதுதான் ஆன்சர். அடுத்து 12வது கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: ஒளி வாயுக்களை விட திடப்பொருளில் வேகமாக செல்லும். காரணம், திடப்பொருளின் அடர்த்தி வாயுக்களை விட அதிகம். இதில் எது சரிங்க? நல்லா கவனிங்க. அதாவது ஒளி சவுண்டு காற்றுல போகிறத விட திடப்பொருளில் வேகமாக போகுமா? என்ன காரணம்? காற்றை விட திடப்பொருள் அடர்த்தி மிகுந்ததாக இருக்கிறது. சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். காற்றுல போகிறத விட திடப்பொருளில் வேகமாக போகுங்களாம். நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம்னா காற்றுல தான் வேகமாக போகும்னு நினைப்போம். அப்படிலாம் கிடையாது. திடப்பொருளில் தான் ஒளியானது வேகமாக செல்லும்.
அடுத்து 13வது கேள்வியை பாருங்கள். பல்வேறு தொழிற்சாலைகளில் புகையை உணரும் கண்டுணர்வியாக பயன்படுத்தப்படுவது எது? புகை உணர்வின்னா என்னங்க? அதாவது ஸ்மோக் சென்சாரில் இருக்கு இல்லைங்களா, அதில் எந்த ஐசோடோப்பை பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்குறாங்க. முன்னே நம்ம பார்த்தது கலிஃபோர்னியம் 252 விமானங்களில் பயன்படுத்துவாங்க. ஸ்மோக் சென்சாரில் பயன்படுத்தப்படுவது அமர்சியம் 241. நல்லா கவனிங்க, அமர்சியம் 241. அடுத்து 14வது கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்று மட்டும்தான் சரி, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். சரி பார்க்கலாமா? ஒளியானது திடப்பொருள், திரவப்பொருள், வாயு மற்றும் வெற்றிடத்தில் பரவும். பரவுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பரவுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா பரவாது. அதாவது நல்லா கவனிங்க, இந்த ஒளி பரவாது. இந்த ஒளி வெளிச்சம்தான் வெற்றிடத்துலேயும் பரவும். ஆனால் சவுண்டு வெற்றிடத்தில் பரவாது. அதனால் இது தவறு. அடுத்து ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள். நில அதிர்வின் போது உருவாகும் அலைகள் குற்றொலி அலைகள். நம்மளால் வந்து அதை கேட்க முடியுமான்னு கேட்டால் கேட்க முடியாது. மனிதனால் கேட்க முடியாததான் குற்றொலி அலைகள். அப்போ விடை வந்து இதுதான் சரி. அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். ஒளியின் திசை வேகம் வெப்பநிலையை சார்ந்தது அல்ல. இந்த வார்த்தையை கவனிங்க, வெப்பநிலையை சார்ந்தது தான். இங்கே அல்லங்கிறதுனால இந்த பாயிண்ட் தவறு. சரிங்களா? வெப்பநிலை அதிகமாகும் பொழுது வேகம் அதிகமாகும், வெப்பநிலை குறைஞ்சா வேகம் குறையும். அடுத்து நாலாவது பாயிண்ட் பாருங்கள். ஒளியின் திசை வேகம் திரவங்களை விட வாயுக்களில் அதிகம் கொடுத்துருக்காங்க. இது சரியான்னு கேட்டால் இதுவும் தவறு. அதாவது வாயுவில் கம்மி, அதை விட திரவத்தில் அதிகம், திரவத்தை விட திடப்பொருளில் வேகம் அதிகம். சரிங்களா? அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். அடுத்து 15வது கேள்வியை பாருங்கள். பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. BARC, Apsara, IGCAR, Tarapur, இது எல்லாத்தையும் பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? BARCனா பாபா அணு ஆராய்ச்சி மையம் எங்கே இருக்குது? மும்பையில் இருக்குங்க. அப்சரா அப்படிங்கிறது இந்தியாவுடைய முதல் அணுக்கரு உலை. நல்லா கவனிங்க, இந்தியாவுடைய முதல் அணுக்கரு உலை அப்சரா. ICGAR என்பது இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி நிலையம். எங்கே இருக்குன்னா கல்பாக்கத்தில் இருக்குது, தமிழ்நாட்டில் தாங்க இருக்குங்க. அடுத்து தாராப்பூர். தாராப்பூர் வந்து இந்தியாவுடைய முதல் அணுமின் நிலையம் அமைந்துள்ள இடம். அப்போ இதுதான் ஆன்சர். அடுத்து 16வது கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். கூற்று: மிகவும் புகழ்பெற்ற மெதுவாக பேசும் கூடம் லண்டனில் இருக்கிற புனித பால் கேதிட்ரல் ஆலயம் ஆகும். காரணம், வளைவான பகுதிகளில் பல்முனை எதிரொலிப்பு நடைபெறுகிறது. இதில் எது சரின்னு கேட்குறாங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். அதாவது கேதிட்ரல் ஆலயம்னு ஒன்று இருக்குது. எங்கே இருக்குன்னா லண்டனில் இருக்குது. அங்கே நீங்கள் மெதுவாக பேசினா கூட மற்றவங்களுக்கு தெளிவாக கேட்குமா. என்ன காரணம்னா அங்கே பல்முனை எதிரொலிப்பு நடைபெறுகிறது. அடுத்து 17வது கேள்வியை பாருங்கள். விசையின் விதி என அழைக்கப்படும் விதி என்ன? எந்த விதியை விசையின் விதின்னு அழைக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? நியூட்டனுடைய இரண்டாவது விதி விசையின் விதி, நியூட்டனின் இரண்டாம் விதி. அடுத்து 18வது கேள்வியை பாருங்க. காமினி அப்படிங்கிற அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம் எது? காமினி அப்படிங்கிற அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம் எது? விடையை பார்க்கலாங்களா? கல்பாக்கத்தில் தாங்க இருக்குது. நல்லா கவனிங்க. காமினி அப்படிங்கிற அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம் கல்பாக்கம். அடுத்து 19வது கேள்வியை பாருங்க. விசையின் சுழற்சி விளைவு கீழ்காணும் எந்த விளையாட்டில் பயன்படுகிறது? விசையுடைய சுழற்சி விளைவை எந்த விளையாட்டில் பயன்படுத்துகிறாங்க? பேர்லேயே இருக்குது சுழற்சி விளைவு. விடையை பார்க்கலாங்களா? சைக்கிள் பந்தயம் என்பது சரி. சைக்கிள் பந்தயத்தில் தான் பயன்படுத்தப்படுது. அடுத்து 20வது கேள்வியை பாருங்கள். பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது எரிபொருள், எது தணிப்பான், எது குளிர்விப்பான், எது தடுப்புறை? கரெக்டாக பொருத்த வேண்டும். பொறுத்துங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு இன்னும் லைக் போடாத நண்பர்கள் லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி யூடியூப்பில் புதுசாக ஹைப்புன்னு விட்ருக்காங்க, முடிஞ்சால் அதையும் தட்டி விடுங்க, சரிங்களா? சரி, ஓகே, விடையை பார்க்கலாமா? எரிபொருள் அப்படிங்கிறது யுரேனியம், தணிப்பான் அப்படிங்கிறது கனநீர், குளிர்விப்பான் அப்படிங்கிறது காட்மியம் களிகள், தடுப்புறை என்பது காரியம். இதுதான் ஆன்சர். அடுத்து 21வது கேள்வி. மேகக்கூட்டங்கள் வெண்மை நிறமாக காட்சியளிக்க காரணம் என்ன? மேகக்கூட்டங்களை பார்த்தீங்கன்னா வெள்ளை கலராக இருக்கும். ஏன் வெள்ளை கலராக இருக்குது? அதான் கேள்வி. இதெல்லாம் எக்ஸாமில் வரக்கூடிய கேள்விங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை மீ ஒளிச்சிதறல் நடக்குது. மீ ஒளிச்சிதறல். 22வது கேள்வியை பாருங்க. வாயு ஊடகத்தில் ஒளியின் திசை வேகம் 330 மீட்டர் வினாடி -1. வெப்பநிலை மாறிலியாக இருக்கும் பொழுது, மாறிலினா மாறாது அப்படின்னு அர்த்தங்க. மாறாதது, ஒரே மாதிரி வெப்பநிலை இருக்குது. அதன் அழுத்தம் 4 மடங்காக உயர்த்தப்பட்டால் ஒளியின் திசை வேகம் என்ன? லாஜிக்காக யோசனை பண்ணி பாருங்க. நான் முன்னாடியே என்ன சொன்னேன்? அழுத்தத்தால் எந்த மாற்றமும் நடக்காதுன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அப்போ விடை என்னவா இருக்கும்? விடை அதே 330 மீட்டர் வினாடி -1 தான் இருக்கும், சரிங்களா? அழுத்தத்தால் எந்த மாற்றமும் நடக்காது. அடுத்து 23வது கேள்வியை பாருங்கள். தோல் நோய் சிகிச்சையில் பயன்படுத்தப்படும் ஐசோடோப்பு என்ன? தோல் நோய் சிகிச்சையில் பயன்படுத்தப்படும் ஐசோடோப்பு என்ன?
விடையை பார்க்கலாங்களா? பாஸ்பரஸ் 32ங்க. பாஸ்பரஸ் 32. அடுத்து 24வது கேள்வியை பாருங்கள். மரபு குறியீட்டின்படி குவி லென்ஸின் திறன் எந்த குறியாகவும் குழி லென்ஸின் திறன் எந்த குறியாகவும் கொள்ளப்படுகிறது? குவி லென்ஸுடைய குறி என்ன, குழி லென்ஸுடைய குறி என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? இதற்கான விடை ஏதான் ஆன்சர். அதாவது குவி லென்ஸுன்னா நேர்குறி, குழி லென்ஸுன்னா எதிர்குறி, இதான் ஆன்சர். அடுத்து 25வது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய வீடியோ வந்துகிட்டு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியுமே டெஸ்ட் போட்டு பாருங்கள். இனி டெஸ்ட்டு தான் டெய்லியுமே வரப்போகுது, சரிங்களா? சரி, ஓகே. கடைசி கேள்வியை பாருங்கள். செயற்கை கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? செயற்கை கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? விடையை பார்க்கலாங்களா? விடை ஐரின் கியூரி என்பது சரி. ஐரின் கியூரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய டெஸ்ட் முடிஞ்சது. உங்களுடைய ஸ்கோர் என்ன, நீங்கள் எத்தனை கேள்விக்கு சரியான ஆன்சர் போட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னும் கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தடுத்த டெஸ்ட்டை சந்திப்போம். Thank you.